பதினெட்டு வயது மாணவிக்கு நடந்த கொடுமை கடும் கொந்தளிப்பில் பேசிய சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான அறிக்கை. நேற்றைய தினத்துலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு மிகவும் வந்து எப்படி சொல்கிறது, முழுமையாக பார்க்க முடியாத ஒரு காணொலியாக அது இருந்தது. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் கவனித்து அவர் வந்து என்ன பதிவு செய்திருக்காருன்னா, வீட்டு வேலைக்காக சென்ற இளம் பெண்ணை கொடூரமாக தாக்கி தினம்தோறும் துன்புறுத்திய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மருமகள் மற்றும் மகனை உடனடியாக கைது செய்ய வேண்டும். பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகன் வீட்டில் வேலை செய்த இளம் பெண்ணை அவரது குடும்பத்தினர் கொத்தடிமை போல நடத்தி கொடும் சித்திரவதைக்குள்ளாக்கிய செய்தியானது அதிர்ச்சி அளிக்கிறது. தனக்கு நேர்ந்த கொடுமைகளை பார்க்கிற போது அந்த பெண் சொல்லும் அந்த காணொலியை பார்க்கும்போது நெஞ்சம் பதைபதைக்கிறது. அப்பெண்ணுக்கு நடந்தேறியது சொல்லவில்லாத ஒரு மனித வதை, குரூரத்தின் உச்சம். எளிய குடும்ப பின்னணியில் பிறந்ததால் வறுமையும் ஏழ்மையும் போக்க வீட்டு வேலை சென்ற அப்பெண்ணுக்கு ஊதியத்தை வழங்காது இரவு பகலென்றும் பாராது ஓய்வில்லாத வகையில் கடுமையான வேலைகளை கொடுத்து உழைப்பை சுரண்டியதோடு மட்டுமல்லாமல் நினைத்து பார்க்கவே முடியாத அளவுக்கு கொடூரமாக தாக்கியும் தினம்தோறும் துன்புறுத்தியும் வந்த அந்த குடும்பத்தினரின் செயல் கடும் கண்டனத்திற்கு உரியது. ஆளும் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரது குடும்பமெனும் அதிகார திமிரே மனிதத்தன்மையற்ற இந்த கொடூரங்களை அப்பெண்ணின் மீது பாய்ச்சுவதற்காக காரணமாக அமைந்திருக்கிறது என்பது வெளிப்படையானதாகும். எளிய மனிதர்கள் மீது கட்டவிழ்த்துப்படும் இந்த கோர தாக்குதல்களும் வன்முறை வெறியாட்டங்களும் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டிய குற்றச் செயல்களாகும், கொடும் குற்றம் செயல்களாகும். ஆகவே தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் இவ்விவகாரத்தில் சீரிய கவனம் எடுத்து இளம் பெண்ணை கொடூரமாக தாக்கி துன்புறுத்திய சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மருமகள் மற்றும் மகனை உடனடியாக கைது செய்து சிறைப்படுத்த வேண்டுமென நாம் தமிழர் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறேன்ட்டு நான் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காங்க. இந்த நிகழ்வை நிச்சயமாக நிறைய பேர் பார்த்துருப்பேங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வைரலாக பரப்பப்பட்டிருக்க ஒரு காணொலியாக இருக்குது. ஆச்சரியம் என்னென்னா, ஒரு சில இந்த திமுக சொம்பாக இருக்கவங்க கூட இந்த நிகழ்வு மிகப்பெரிய தவறு, உடனடியாக அவங்கள கைது செய்யணும், அவர்களுக்கான நடவடிக்கை கொடுக்கணும், எளிய மக்களுக்கான இந்த பிரச்சனைகளில் நம்ம முதல்வர் நல்ல நடவடிக்கை எடுப்பார்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர்களும் பதிவு செய்தது தான் ஆச்சரியம் தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதனால் எல்லாருமே அதற்கு வந்து குரல் கொடுக்கணும். இதுக்கு கட்சி பேதமின்றி இறங்க வேண்டியது மிக முக்கியமான விஷயம். ஏன்னா எளிய மக்களை வந்து இந்த அளவுக்கு துன்புறுத்த முடியும், அதுக்கு என்கிட்ட அதிகாரம் இருக்குங்கிற அந்த ஒரு திமிரு இருக்குது பார்த்தீங்களா, அதை மொத்தமாக உடச்சி எறிகிற அளவுக்கு அனைவரும் பொங்கி எழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.